எஸ்பிஓவில் இப்போ பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி அப்டேட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஐடி லாகின் பண்ணோன்னே எயித் ஆப்ஷனாக அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணோன்னே ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அக்கௌண்ட் நம்பர். அந்த பிளேஸில் வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பரை தப்பில்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர், அதுலேயும் உங்கள் அக்கௌண்ட் நம்பரை வந்து ரா மிஸ்டேக் இல்லாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. தென் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து யாரோட நேமில் இருக்கோ அவங்க நேமு. தென் பேன் கார்டு, அதுவும் அந்த அக்கௌண்ட் நே யார் நேமில் இருக்கோ அவங்களோட பேன் கார்டு டீட்டெயில்ஸை கீழே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் if check P A N holder name as account holder name அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கும்போது நீங்கள் அதில் கிளிக் பண்ணிக்கணும். பேன் ஹோல்டர் நேமும் அக்கௌண்ட் ஹோல்டர் நேமும் சேம் தான், ஸோ நம்ம டிக் பண்ணிக்கணும். தென் பேன் ஹோல்டர் நேமில் வந்து அதுவே வந்து நீங்கள் மேலே என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அது வந்துடும். தென் ஐஎஃப்எஸ்சி கோடு, உங்கள் பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோடை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் கொடுத்த உடனே பேங்க் நேமும் பிரான்ச் நேமும் அதுவே வியூ ஆகும். தென் நீங்கள் ஒரு டைம் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு தென் சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நீங்கள் எஸ்பிஓவில் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும்.